வணக்கம். வயலும் வாழ்வும். உலகில் பல வகையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் முதன்மையானதாகும். நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலின் செயல்பாடுகள் ஆகும். Nool Veli. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இதில் நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் நாட்டுப்புற பாடல். இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர். இதில் நாட்டுப்புற பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் வாய்மொழி இலக்கியம். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் Ki. Va. Jagannathan தொகுத்துள்ளார். இதில் பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் தொகுத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் Ki. Va. Jagannathan. மலையருவி நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று வயலும் வாழ்வும் பகுதியில் தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.